A Trident missile has dramatically misfired and crashed into the ocean just yards away from the Royal Navy submarine that fired it.
ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தோட சக்தி வாய்ந்த கடற்படை யார்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா கண்ணை மூடிட்டு எல்லாரும் சொல்கிற பதில் பிரிட்டனாக தான் இருக்கும். ஆனால் இப்போது இந்த நாட்டோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய க்ளோரியில் இல்லை அப்படின்னாலும் உலகத்தோட ஒன் ஆஃப் the super பவராக தான் இப்போ வரைக்குமே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான நேவல் ஆசட்ஸை அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஜனவரி 30ஆம் தேதி ஒரு சோதனை ஒன்றை பிரிட்டிஷ் கடற்படை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த சோதனை அவங்க நினச்ச மாதிரி இல்லாமல் ஒரு தோல்வியில் போய் முடியுது. ஆனால் இந்த தோல்வி அப்படின்னு சொல்லக்கூடியதை சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த தோல்வியை வச்சு ஈஸ்டர்ன் யூரோப்பில் இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், பிரிட்டனோட அந்த பவர் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படி என்ன தோல்வி நடந்திருக்கு அண்ட் இந்த தோல்வி பிரிட்டனை மட்டும் பாதிக்காமல் ஈஸ்டர்ன் யூரோப் மொத்தத்தையும் பாதிக்க போகுது, அது ஏன் அப்படின்றத தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. ஜனவரி 30ஆம் தேதி பிரிட்டன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃப்ளோரிடாக்கு பக்கத்தில் இருக்க கடற்பகுதியில் அவங்களோட நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின்லேருந்து ஒரு இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த லான்ச் பண்ணப்பட்ட ஏவுகணை சரியாக அதோட பாதையை ஃபாலோ பண்ணி போயிருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக பிரேசிலுக்கும் ஈஸ்டர்ன் ஆஃப்ரிக்காவுக்கும் நடுவில் இருக்கிற கடற்பகுதியில் அது விழுந்திருக்கணும். ஆனால் அப்படி விழுகாமல் லான்ச் பண்ண உடனே கப்பலை விட்டு வெறும் 100 யார்டு தூரத்தில் போய் அந்த ஏவுகணை விழுந்திருக்கு. இதில் கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைம் அந்த நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரினில் பிரிட்டனோட டிஃபென்ஸ் செக்ரட்டரியுமே இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிரிட்டனோட டாப் கமாண்டர்ஸ் எல்லாருமே இருந்திருக்காங்க இந்த ஒரு விஷயத்தை விட்னஸ் பண்ணுறதுக்கு. இப்படி முக்கியமான அதிகாரிகள் கண்ணு முன்னாடியே அவங்களோட ஒரு முக்கியமான ஆயுதம் ஒன்று ஃபெயில் ஆகிறத பார்க்குறப்ப அவங்களுக்கு மட்டும் இல்லை, பிரிட்டனில் இருக்கிற மொத்த சிவிலியன்ஸுக்குமே மிகப்பெரிய அளவில் இராணுவத்துக்கு எதிராக சந்தேகத்தை கிளப்பியிருக்கு. ஏன்னா இந்த ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்லக்கூடியது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு நியூக்ளியர் அட்டாக்லேருந்து தங்களை தற்காத்து கொள்றதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு டூல் தான் இந்த நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின். இது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மாதிரி கிடையாது. இந்த நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரினை நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா எதிரி நமக்கு எதிராக நியூக்ளியர் ஆயுதங்களை ஏவுறப்ப எதிரிக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், நம்மக்கிட்டையும் நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின் இருக்குது, அது மூலமாக நம்ம எதிரிக்கு எதிராக அணு ஆயுதத்தை ஏவுவோம் அப்படின்னு சொல்லி. ஸோ எதிரி என்ன யோசிப்பான் அப்படின்னா, என்னோட ஒரு கண்ணை கொடுத்து உன்னோட ஒரு கண்ணை பிடுங்கணுமா அப்படின்னு யோசிப்பான். ஸோ அந்த இடத்துல அணு ஆயுத போருன்றது தவிர்க்கப்படுது. இதை நம்ம டிட்டரன்ஸ் டூல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு டிட்டரன்ஸ் டூலை தான் யூகே டெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணி அது ஃபெயில் ஆயிருக்கு. இப்போ அடிப்படையில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். பிரிட்டன் வச்சிருக்கிற அந்த நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின் என்ன அண்ட் எந்த ஆயுதங்களை இவங்க பயன்படுத்துகிறாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். பிரிட்டனோட அந்த Vanguard class nuclear ballistic missile சம்மரின்றது அவங்களோட உள்நாட்டில் உருவாக்கப்பட்டது. அதில் மொத்தம் 4 கப்பலை அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எந்த நேரமாக இருந்தாலும் சரி, இந்த 4 கப்பலில் ஒரு கப்பல் கடற்பகுதியில் போய்கிட்டே தான் இருக்கும். சப்போஸ் ஏதாவது த்ரெட்டு வந்துச்சுன்னா அந்த த்ரெட்டை டிட்டர் பண்ணுறதுக்கு.
இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த சம்மரின்ஸ் பயன்படுத்துகிற அந்த இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ட்ரைடன் 2. ட்ரைடன் 2 அப்படின்னு சொல்லக்கூடியது அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட ஒரு இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல். அதுலேயும் குறிப்பாக சம்மரின் லான்ச்டு பலிஸ்டிக் மிசைல். இதை அமெரிக்காவோட ஒஹாயோ கிளாஸ் சம்மரின்ஸ்லையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கன்ஸ் இதை 2 வருஷத்துக்கு ஒருக்கா எடுத்து சோதிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏகப்பட்ட சோதனை பண்ணி இந்த ட்ரைடன் தரமான ஏவுகணை தான், இதை நம்பி நம்ம டிட்டரன்ஸுக்கு பயன்படுத்த முடியும்னு சொல்லி சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட அதே ஏவுகணையை தான் பிரிட்டனும் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம குறை சொல்லணும் அப்படின்னா பிரிட்டனோட இந்த ஒரு டெஸ்ட்டை வச்சு பிரிட்டனை குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஏவுகணை அப்படின்னு சொல்லக்கூடியது நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் உயர கொண்டு இருக்கும், ஆயிரக்கணக்கான பாகங்களை கொண்டு இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அது ஃபெயில் ஆகிறதுன்றது நேச்சுரலான விஷயம்தான். ஆனால் அந்த ஃபெயிலியர் ரேட்டை கம்மி பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு சில ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணி ஆகணும். ஆனால் அந்த ப்ரொசீஜர்ஸை பிரிட்டன் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணலன்றது தான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே. இதை தவிர அந்த மிசைல் டெஸ்ட் ஃபெயில் ஆனதுன்றது பெரிய பிரச்சனை கிடையாது நமக்கு. இப்போ அது என்னடா ப்ரொசீஜரு, அதை ஃபாலோ பண்ணலன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருன்றதை பார்க்கணுன்னா முதல்ல 2016வது வருஷம் இவங்க இந்த சோதனையை பண்ணி பார்த்துருக்காங்க. அதாவது ட்ரைடன் 2வை லான்ச் பண்ண பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த வருஷமே இந்த ட்ரைடன் 2 லான்ச் ஆகாமல் ஃபெயில் ஆகிருக்கு. இப்போ அதுக்கு அடுத்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி 2024 தான் அவங்க மறுபடியும் இந்த டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 8 வருஷம் அவங்க எந்த டெஸ்ட்டுமே பண்ணலை. இதுதான் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. ஏன்னா ஒரு ஏவுகணை வேலை செய்யலை அப்படின்னா இமீடியட்டாக அடுத்தடுத்து ஒரு 3 டெஸ்ட் நம்ம பண்ணி ஆகணும். அடுத்தடுத்து நம்ம பண்ணுற டெஸ்ட்டில் அந்த ஏவுகணைகள் எல்லாமே தரமாக வேலை செஞ்சாகணும். அப்போ தான் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஓகே, நம்மளுடைய ஏவுகணைகள் சிறந்த முறையில் தான் இருக்குது, அந்த ஒரு ஏவுகணை ஏதோ ஒரு டெக்னிக்கல் கிளிச்சால் ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்த முடியும். ஆனால் பிரிட்டனோட அரசாங்கம் இப்போ வரைக்கும் அந்த ட்ரைடன் 2 ஏவுகணையில் ஒரு டெக்னிக்கல் கிளிச் இருக்குது, அந்த கிளிச்சின் காரணமாக அதோட என்ஜின் ஆன் ஆகாமல் சம்மரனை விட்டு வெளியே வந்த உடனே அப்படியே கடலில் விழுந்துருச்சுன்னு சொல்கிறாங்களே தவிர அந்த டெக்னிக்கல் கிளிச்சை திருப்பி சால்வ் பண்ணுற மாதிரி அவங்க எந்த ஒரு டெஸ்ட்டுமே பண்ணலை. இப்போ அந்த டெக்னிக்கல் கிளிச்சை நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்கன்னு வாய் மூலமாக சொல்கிறது எப்படி இருக்குது, ஆனால் அதை சால்வ் பண்ணி அடுத்தடுத்து ஒரு 3 டெஸ்ட்டை பண்ணுறது எப்படி இருக்குது? ஸோ இந்த டெஸ்ட்டை அவங்க 2016 வருஷமே பண்ணியிருக்கணும். 16ல் ஃபெயில் ஆனப்பயே 17 இருக்குது, 18 இருக்குது, 19 இருக்குது, 20 இருக்குது. இந்த 4 வருஷத்துலையாவது அவங்க அடுத்தடுத்து டெஸ்ட் பண்ணி அந்த பிரச்சனை என்னன்றதை கண்டுபிடிச்சி சால்வ் பண்ணியிருக்கணும். ஆனால் 8 வருஷமாக எந்த டெஸ்ட்டுமே பண்ணாமல் இருந்திருக்காங்க. இந்த இடத்துல ட்ரைடன் 2 அப்படின்னு சொல்லக்கூடியது அமெரிக்க தயாரிப்பு ஏவுகணை. அமெரிக்கன்ஸ் தான் டெஸ்ட் பண்ணுறாங்களே, ஸோ அமெரிக்கன்ஸ் பண்ணுற டெஸ்ட்டுன்றது போதுமானது, நம்ம எதுக்கு டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்களா என்னன்னு தெரியல. பட் என்னதான் அமெரிக்கா உங்களோட நட்பு நாடாக இருந்தாலும் அந்த நாடுகிட்டேருந்து நீங்கள் ஏவுகணைகள் வாங்கினாலும் அந்த ஏவுகணைகள் சரியாக இருக்கா இல்லையா அப்படின்றத சோதிச்சு பார்க்கறதுன்றது உங்களோட கடமை. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்தியா அக்னி 5 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏவுகணைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஏவுகணையை நம்ம பல வருஷமாக டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் இத்தனை வருஷமாக இத்தனை டெஸ்ட் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சிம்பிளான ரீசன், ஒரு ஏவுகணையை உருவாக்கி முடித்த உடனே அதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக வேலை செய்தான்னு சொல்லி சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளே கொண்டு போவோம். சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளே கொண்டு போனதுக்கப்புறமா ஒரு 40 ஏவுகணை ஒரு லாட்டில் தயாரித்து வெளியே வரப்ப இந்திய ராணுவம் என்ன பண்ணுன்னா அதுலேருந்து ரேண்டமாக ஒரு 2-3 ஏவுகணையை சூஸ் பண்ணும். சூஸ் பண்ணி அந்த ஏவுகணையை சோதிச்சு பார்க்கும். அப்படி சோதிச்சு பார்க்குறப்ப எல்லா ஏவுகணையும் சரியாக வேலை செய்யணும். அப்போ தான் அந்த லாட்டையே பாஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த டிட்டரன்ஸ் டூலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள்ன்றது சாதாரண ஆயுதங்கள் மாதிரி கிடையாது. உங்களுக்கு பிரம்மோஸ் வேலை செய்யலைன்னா கூட பிரச்சனை இல்லை, ஆனால் இது கண்டிப்பாக வேலை செஞ்சே ஆகணும். ஏன்னா இதில் தான் அணு ஆயுதங்கள் இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 2016 ஒரு அக்னி 5 உருவாக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ பாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 8 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 8 வருஷத்தில் அந்த அக்னியில் இருக்கிற தொழில்நுட்பங்கள்லாம் பழசாக இருக்கும். அப்போது பழசாக இருக்கிற பாகங்கள் எல்லாத்தையுமே புதுசாக மாற்றி மறுபடியும் அந்த ஏவுகணையை சோதித்து பார்ப்போம். ஸோ இப்படி ஒவ்வொரு ஏவுகணைகளுக்கும் நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணுவோம், டெஸ்டிங் இவ்வளோ தூரம் பண்ணுவோம். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், 2 வருஷத்துக்கு ஒருக்கா இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம மிசைல் டெஸ்ட்டை பண்ணிக்கிட்டே இருப்போம். அக்னி பிரைமாக இருக்கலாம், அக்னி 5ஆக இருக்கலாம், அக்னி 3ஆக இருக்கலாம், இல்லை பிரம்மோஸாக இருக்கலாம், சம்மரின் லான்ச்டு வேரியன்ஸாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு மிசைல் டெஸ்ட்டை நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம் வருஷம் ஃபுல்லாக. இதுக்கான முக்கியமான காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தயாரிக்கிற ஏவுகணைகள் அதோட முதல் கட்ட சோதனையில் பாஸ் ஆகியிருந்தாலும் இப்போ மேனுஃபேக்சராகி வெளியே வர ஏவுகணைகள் தரமானதாக இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கும், அண்ட் ஏதாவது டெக்னாலஜிக்கல் அப்டேட் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபோன்லேயே எத்தனை வேரியண்ட் வருது, ஒரு வருஷத்துலேயே அதை விட அட்வான்ஸ்டான ஃபோன்லாம் ஈஸியாக வந்துடுது இல்லையா? அப்போ மைக்ரோ சிப்ஸ்லையும் இந்த மாதிரி அட்வான்ஸ்மெண்ட் இருக்கும். ஸோ அட்வான்ஸ்டான காம்பனன்ட்ஸை நம்ம இன்கார்பரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோமான்றதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஸோ இவ்வளோ தூரம் சோதனைகளை நம்ம பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் அந்த ஏவுகணைகள் சரியாக வேலை செய்யுன்றப்ப கிட்டத்தட்ட 8 வருஷமாக சோதனையே பண்ணாமல் இருக்கிற பிரிட்டனோட ஏவுகணைகள் வேலை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி அப்படின்றது தான் இப்போ உலகம் முழுக்க இருக்கிற கருத்தாக இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம், பிரிட்டனோட வேங்கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின்லேருந்து வெறும் ஒரே ஒரு ட்ரைடன்ட் 2 ஏவுகணையை ஏவி பார்த்துருக்காங்க, அது ஃபெயில் ஆகிருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி ரஷ்யன்ஸ் அவங்களோட நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின்ஸ்லேருந்து ஒரு சால்வோவையே ஏவுனாங்க. சால்வோனா என்ன தெரியுமா? அதில் இருக்கிற டோட்டல் மிசைல்ஸையும் அடுத்து அடுத்து அடுத்தடுத்து ஏவுறது. அப்படி அத்தனை ஏவுகணைகளை ஏவியிருக்காங்க. அத்தனை ஏவுகணைகளும் ஏவி அது கரெக்டாக போய் டார்கெட்டையும் போய் அடிக்குது. ஸோ அவ்வளோ தூரம் ரஷ்யன்ஸ் ப்ரிப்பேர்டாக இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல ரஷ்யன் தொழில்நுட்பங்களை நம்ம அதிகமாக குறை சொல்லிக்கிட்டே இருப்போம், ரஷ்யன் மிசைல்ஸ் வந்து ஃபெயில் ஆகுது அப்படின்னு. ஆமாம், அவங்களோட ஏவுகணைகள் ஃபெயில் ஆகுது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபெயில் ஆகுதோ அவங்க அவ்வளோக்கு அவ்வளோ டெஸ்டிங் அடுத்தடுத்து பண்ணி அதை காம்பன்சேட் பண்ணிடுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இங்கே டெஸ்டிங்கே பண்ணாமல் 8 வருஷமாக வச்சுருக்காங்கன்றது அபாயம் தரும் வகையில் தான் இருக்குது இவங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கு. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஈஸ்டர்ன் யூரோப் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே அங்கே இருக்கிற நாடுகள்லாம் சின்ன சின்ன நாடுகள். அந்த நாடுகள் கிட்ட டெக்னாலஜி என்னதான் இருந்தாலும் டெக்னாலஜியுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில செக்டார்ஸில் தான் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் தான் அவங்க எக்ஸல் ஆவாங்க. மிச்சம் எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு கண்ட்ரியை நம்பி தான் இருப்பாங்க. செக் ரிப்பப்ளிக்காக இருக்கலாம், ஸ்லோவாக்கியாவாக இருக்கலாம், போலண்டாக இருக்கலாம், ஹங்கேரியாக இருக்கலாம், ஃபின்லாண்டாக இருக்கலாம், ஸ்வீடனாக இருக்கலாம். இந்த எல்லா நாடுகளும் ஏதாவது ஒரு சில தொழில்நுட்பங்களில் மட்டும்தான் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருப்பாங்க. மிச்சம் எல்லாத்துலேயுமே மேற்கு நாடுகளை நம்பி தான் இருப்பாங்க. குறிப்பாக இராணுவத்தில் மேற்கு நாடுகளை நம்பி தான் இருக்காங்க. நம்ம என்னதான் நேட்டோவில் பல நாடுகள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதில் உண்மையிலே பவர்ஃபுல்லான நாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இருக்குது, ஃப்ரான்ஸ் இருக்குது, ஜெர்மனி இருக்குது, யூகே இருக்குது, அவ்வளவுதான்.
மித்த கண்ட்ரிஸ் எல்லாத்தையுமே நீங்கள் சிம்பிளாக காசு கொடுக்குறாங்கன்ற ஸ்டேஜில் தான் வச்சுக்க முடியும். அவங்களால அதை தாண்டி பெரிய அளவில் இண்டஸ்ட்ரியல் அவுட்புட்டையோ இல்லை கம்பைன்ட் ஆர்ம் ஃபோர்ஸஸில் வந்து அவங்களால ஆட்களையோ கொடுக்க முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிற சிவிலியன் பாப்புலேஷனே ரொம்ப ரொம்ப கம்மி. சிவிலியன் பாப்புலேஷன் இல்லை அப்படின்றப்ப நீங்கள் இண்டஸ்ட்ரியை ரன் பண்ண முடியாது, இண்டஸ்ட்ரியிலேருந்து ஆயுதங்கள் தயாரித்து வெளியே தள்ள முடியாது, சோல்ஜர்ஸுக்கும் நீங்கள் ட்ரைனிங் கொடுத்து சோல்ஜர்ஸையும் உள்ளே அனுப்ப முடியாது. ஸோ அந்த கேட்டகரியில் தான் ஈஸ்டர்ன் யூரோப்பில் இருக்கிற கண்ட்ரிஸ் எல்லாமே இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இவங்களோட செக்யூரிட்டி அப்படின்றது நேட்டோவோட பலத்தை முழுமையாக நம்பி இருக்குது. இது அந்தந்த நாடுகளெல்லாம் வெளிப்படையாகவே பல நேரங்களில் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களால் தனியாக எதுவும் பண்ண முடியாது, ஒன்றா சேர்ந்தால் மட்டும்தான் எங்களை தற்காத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஐரோப்பாவில் இருக்கிற மொத்த செக்யூரிட்டியும் ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, யூகேன்னு சொல்லி இந்த 3 நாடு மேலே தான் விழுகுது. அமெரிக்கா கடல் கடந்து இருக்காங்க, அவங்களால இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ண முடியாது. அதுலேயும் குறிப்பாக யூகே கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது, நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சப்மரீன்ஸ் இருக்குது அப்படின்றப்ப இவங்களோட இந்த பலிஸ்டிக் மிசைல் சப்மரீன்ஸ் ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அது ஈஸ்டர்ன் யூரோப்பில் இருக்கிற நாடுகளையும் பாதிக்கும். இப்போ ஒன்றுமே இல்லை, ரஷ்யன்ஸு யூகேக்கு எதிராக எந்த ஒரு செயலும் செய்யாமல் இருக்கிறாங்களா, அதுக்கு முக்கியமான காரணமே யூகே கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது, நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சப்மரீன்ஸ் இருக்குது, இதுலேருந்து இவங்க மிசைலை ஏவுவாங்க ரஷ்யாவுக்கு எதிரான்ற அந்த ஒரு டிட்டரன்ஸ் டூலால் தான் அவங்க இது வரைக்கும் எதுவுமே செய்யாமல் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை பிபிசி ரஷ்யா ஆயுதங்களை ரொம்ப தரக்குறைவாக ரொம்ப மட்டமாக பேசியிருக்கு. ஆனால் இப்போது அவங்களோட அந்த முக்கியமான ஆயுதம் வேலை செய்யலை, ஆனால் எங்கேயுமே ரியாக்ஷன் காட்டாமல் அமைதியாக இருக்காங்க பாருங்கள். இதை பற்றி பெருசாக யாருமே பேச மாட்டாங்க. அந்த கண்ட்ரி மேலே பற்றா இருக்கிறவங்க அண்ட் இந்த சுனாக் அப்படின்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கிறவங்க தான் இந்த பிரச்சனையை பெருசாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதை தவிர மிச்சம் எல்லாருமே இந்த பிரச்சனையை அண்டர் பிளே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா. ஒன்றுமே இல்லை, இந்தியாவோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா அரிஹாந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பல் இருக்குது. இந்த கப்பலில் நம்ம ஏவுகணைகளை சோதித்து பார்த்துருக்கோம். அதாவது 2019வது வருஷம் K-15 அப்படின்ற ஏவுகணையை சோதித்து பார்த்தோம். இதோட ரேஞ்ச் வந்து 750 கிலோமீட்டரு. அதையுமே 3 தடவை சோதித்து பார்த்தோம். அண்ட் அடுத்து சம்மரின்குள்ளே அப்படின்னு சொல்லி 2 தடவை சோதிச்சு பார்த்துருக்கோம். அது மட்டுமே 3 டெஸ்ட் நடந்திருக்கு. அண்ட் அதுக்கப்புறமா 2023 K4 அப்படின்னு சொல்லக்கூடிய 3500 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற ஒரு இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைலை நம்மளோட அரிகாத் சம்மரின்லேருந்து லான்ச் பண்ணி பார்த்துருக்கோம். இப்படி இத்தனை டெஸ்ட்டை நம்ம பண்ணி பார்க்குறோம், இத்தனை டெஸ்ட்டை பண்ணி பார்க்குறோம். இன்க்ளூடிங் இந்த ஏவுகணைகள் எல்லாமே இந்தியாவோட டிஆர்டிஓவால் உருவாக்கப்பட்டது. டிஆர்டிஓ நம்ம நாட்டில் உள்ள ஒரு நிறுவனம், அவங்க உருவாக்கின ஏவுகணையவே நம்ம இத்தனை தடவை சோதிச்சு பார்க்குறப்ப வேற ஒரு கண்ட்ரி கிட்ட இருந்து ஏவுகணைகளை வாங்கிட்டு அதை கொஞ்சம் கூட சோதிச்சு பார்க்காம இப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, இதை நம்ம என்னன்னு சொல்கிறது? அண்ட் இது மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இவங்ககிட்ட இருக்கிற 2 ஏர்கிராஃப்ட் கேரியர், அந்த ரெண்டுமே ஒழுங்காக இது வரைக்கும் அதோட வேலையை பார்த்ததே இல்லை. ஒன்றுமே இல்லை. ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி நேட்டோவோட ஒரு பெரிய எக்ஸசைஸுக்கு ஆனால் ஏர்கிராஃப்ட் கேரியர் போகலை. காரணம் ப்ரொப்பலரில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் போர்ட்டை விட்டு கிளம்பாமல் இருக்குது. இப்படி எந்த பக்கம் நீங்கள் திரும்பினாலும் யூகேவுக்கு அடி விழுந்துக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லணும். அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் வேலை செய்ய மாட்டேங்குது. அண்ட் அவங்களோட மிலிட்டரி ஆல் டைம் லோவில் இருக்குது. அமெரிக்கன்ஸே இதுக்கு எதிராக ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க, யூகேவோட ஃபைட்டிங் ஃபோர்ஸ்ன்றது நோ லாங்கர் பவர்ஃபுல் அப்படின்ற மாதிரி.
ஸோ யூகேவாக இருக்கட்டும், ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், இவங்க தான் யூரோப்போட செக்யூரிட்டி தூண்களே. அதாவது யூரோப்பை வந்து ரெண்டாக பிரிக்கலாம், ஈஸ்டர்ன் யூரோப்பு, வெஸ்டர்ன் யூரோப்புன்னு சொல்லி. இப்போ வெஸ்டர்ன் யூரோப்பே இவங்க தான் ஆக்சுவலாக. ஆனால் இவங்க இவ்வளோ தூரம் லெத்தாஜிக்காக இருந்துட்டு இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கிற ரஷ்யன்ஸுக்கு எதிராக இவங்க காய் நகரத்தை ட்ரை பண்ணுறாங்கன்றது எப்படி போகும்னு தெரியல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.